கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அங்க தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை கூட பேசுறாருங்க. சிறுமைப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் என்னவா இருக்கிறாருங்களா? இரக்கமா இருக்கிறாருங்களா? எப்படி இருக்கிறாருங்க? இரக்கமா இருக்கிறார். இந்த மாதம் நமக்கு எப்படி இரக்கமா இருந்தார் பத்தே ஏசப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் இரக்கமா இருக்கிற தேவன் தாங்க நம்ம தேவனு. அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவரை நம்ம நம்பி வாழணும். இந்த வார்த்தை எப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார், கர்த்தர் எங்க பக்கமா இல்ல, என் சத்தத்தை கர்த்தர் கேட்கல, எனக்கு பதில் இல்லை என்று கலங்கி வேதனையோட துக்கமா இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை பேசுறார். சிறுமைப்பட்டவர்கள் மேல் நான் இரக்கமா இருக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறாருங்க. தீர்க்கதரிசி மூலியமா பேசுறாருங்க. இன்றைக்கு என்னோடு உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்துல உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, ஒரு துக்கமும் கஷ்டமும் போராட்டம் வரும் பொழுது ஆண்டவரை விட்டு நம்ம என்ன செய்யறோங்க? விலகி போயிடுறோம். நம்ம எந்த இடத்துல போய் ஆறுதல் கிடைக்கும், யாரிடத்துல போய் நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்க என்று நம்ம என்ன பண்றோங்க? அங்க தேடி போறோம். உன் பக்கத்திலேயே இயேசு இருப்பாரு, உனக்கு அநேக நன்மைகளை செய்த ரட்சகர் உன் பக்கத்துல இருப்பாரு. அதை நம்ம என்ன பண்ணிடுவோங்க? மறந்துடுவோம். ஏன் மறக்கிறோம்? சோதனை, துக்கம், வியாதி, கடன் பிரச்சனை, சூழ்நிலை, பயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம என்ன பண்றோம்னா, கர்த்தரை மறந்துட்டு நம்ம என்ன செய்யறோம்னா, எனக்கு யாருமே இல்லை என்று நம்ம என்ன பண்றோங்க? விலகி போயிடுறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் இருக்கிறார் என்று நமக்குள்ள ஒரு விசுவாசம் என்ன பண்ணிடுறாங்க? விட்டு விடுகிறோம். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவர் பாருங்க, வனாந்தரத்துல நல்ல மன்னாவை கொடுத்தார், செங்கடலை இரண்டாக பிரித்தார், அநேக நன்மைகளை செய்தார், ரதங்களை உடைத்தார். இவைகள் எல்லாம் கண்களால பார்த்தோம். அவர்கள் சில சூழ்நிலைகள் நிமித்தமாய் கர்த்தர் எங்களை மறந்து விட்டார். என்னன்றாங்க? கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று அவங்க துக்கப்பட்டு இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் தீர்க்க தரிசி மூலியமாக பேசுறார். ஆண்டவர் பேசுறாருங்க, சிறுமைப்பட்டவர்களை நான் என்ன பண்ண போறேங்க? நேசிக்கிறேன், நான் உங்க கூட இருக்கிறேன் என்று தீர்க்க தரிசி மூலியமா சொல்றாரு. சிறுமைப்பட்டவர்களா இருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படி சூழ்நிலை காணப்படும் பொழுது கூட நம்ம எப்படி வாழணும் என்றால், கர்த்தர் எனக்காக எப்பொழுதும் இருப்பார் என்று அந்த வைராகியம் நமக்குள்ள காணப்படணுங்க. யார் உங்களோடு இருக்கிறாங்களோ இல்லையோ அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மனுஷனுடைய அன்பு ஒரு நாள் எல்லாரும் விட்டு போகங்க. ஒரு ஒரு சமயத்துல ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, இயேசு எனக்கு பதில் கொடுக்கல, கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்கல, என்ன மறந்துட்டார் என்று நம்ம அநேக நேரத்துல என்ன பண்றோம்? ஆண்டவரை நிந்திக்கிறோம். ஆண்டவர் என்ன பண்றாங்க? நிந்திக்கிறோம், ஆண்டவரை திட்டுறோம். இப்படியெல்லாம் நம்ம செய்யறோங்க. அதே தான் இஸ்ரவேல் ஜனம் கூட செய்யறாங்க.
அது கீழ் வசனத்துல பாருங்க, அவங்க சொல்றாங்க, சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறீர்கள். அல்லேலூயா. சொல்லுகிறார். அந்த இடத்துல சொல்றாங்க பாருங்க. அந்த இடத்துல ஆண்டவர் அந்த வார்த்தையை எப்படி சொல்றாருன்னா பாருங்க, சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். என்ன பண்றாங்களா? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, பரலோகம் என்னை கைவிட்டுச்சு, பேசுகிற கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு என்று சொல்லி அந்த துக்க வேதனைகள் மற்றில பேசும்பொழுது ஆண்டவருக்கு எவ்வளவு ஒரு துக்கமா இருக்கும் இல்லையா? ஆண்டவர் எப்போது நம்மளை கைவிடுவாரா? ஆண்டவரை நம்புற பிள்ளைகளை கைவிடுறாரா? நம்ம தான் ஆண்டவரை கைவிட்டு போறோம். அநேக உலக இச்சைக்கு போகிறோம், உலக பாவத்துல போறோம், ஆண்டவரை விட்டு தூரமா நம்ம கடந்து போறோம். ஆலயத்துக்கு போறதுல, கர்த்தருடைய வார்த்தை கேட்கறதுல, ஜெபிக்கிறதுல, இப்படி அநேக காரியத்துல ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்ம விலகி போகிறோம். ஆனா கர்த்தர் இருக்கிற இடத்துல இருக்கிறவராகவே இருக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நம்ம தான் விட்டு போகிறோமே தவிர கர்த்தர் நம்மளை ஒருபோதும் என்ன பண்றது இல்லைங்க, விட்டு போவதில்லை. கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் கை கொடுத்து தூக்குற தேவன். ஹல்லேலூயா. அவர் எப்படிங்க கை கொடுத்து தூக்குற தேவனாய் காணப்படுகிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை கைவிட்டு போயிட்டாரு என்று நம்ம என்ன பண்றோங்க, சில கவலை நேரங்கள்ல நம்ம சொல்லிக்கிறோம், ஏசப்பா கூட என்னை கைவிட்டுட்டாரு. எத்தனையோ பேர் துக்க கஷ்டத்துல நான் செபிக்க போவாங்க. அந்த இடத்துல செபிக்க போகும்போது ஒரு அம்மா சொல்றாங்க, நான் போயிட்டு அவங்களுக்கு செபிக்கிறேன், சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் கைவிட. நான் ரொம்ப விசுவாசமா வாழ்ந்த ஒரு தேவ பாத்திரம். அவங்ககிட்ட சொல்றேன், ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாருங்கம்மா, கர்த்தர் உங்களோடு இருக்கிற, சோர்ந்து போகாதுன்னா. அவங்க உடனே என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவை பாருங்க, கடவுளை பாருங்க, அவர் என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு கடவுளே இல்லை அப்படின்றாங்க. ஏங்க அந்த வார்த்தை சொல்றீங்கன்னா, என் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாருங்க. பாருங்கம்மா, மரணம்ன்றது எல்லாருக்குமே வரும். பிறக்கும் பொழுது மரணம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லிட்டாருங்க. அவர் உருவாக்கும் பொழுது மரணமே இல்லாம தான் இருந்துச்சுங்க. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகும் பொழுதுதான் ஆண்டவர் ஒரு மரணம் என்பது வந்ததுங்க. ஆனாலும் கிறிஸ்துவுக்குள் நீங்க மரிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார், உங்களுடைய கணவரை மீண்டும் எழுப்ப போகிறார். அதற்கு உங்களுக்குள்ள விசுவாசம் வேண்டுங்கம்மா. இந்த நேரத்துல கணவருக்காக தேவனை விடாதீங்க, மனைவிக்காக தேவனை விட்டுடாதீங்க. என்ன நடந்தாலும் சொல்லி கொடுங்க என்று சொல்லி அவங்களிடத்துக்கு நான் ஆறுதல் சொன்னேன். உடனடியாக அந்த நிமிஷமே அவங்க உணர்ந்தாங்க. உணர்ந்துட்டு நான் இன்னொரு தடவை என்னை பார்க்கும் பொழுது, ஐயா ஸ்தோத்திரம், எனக்காக ஜெபிங்கன்றாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனை பலப்படுத்தும்.
அப்படிதான் ஆண்டவர் இங்க பலப்படுத்துறார். இஸ்ரவேல் ஜனங்களே, ஏன் கண்ணீரோட இருக்கிறீங்க? ஏன் நான் உங்களை கவனிக்கல என்று சொல்லுறீங்க? ஏன் நான் உங்களை கைவிட்டேன்னு ஏன் சொல்றீங்க? நான் உங்களோட பேசுறதுல ஏன் சொல்றீங்க? நான் ஒவ்வொரு நாளும் உங்களோட பேசுறேன், உங்களை நான் கைவிடல. நீங்க தான் என்னை விட்டு நீங்க தூரமா போயிருக்கிறீங்க. தேவ பிள்ளைகளே, நீங்க தான் என்னை விட்டு தூரமா போயிருக்கிறீங்க. உங்களை ஒருபோதும் நான் கைவிட்டு போக மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த 15ஆம் வசனத்துல பேசுறாருங்க. பாருங்க, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அல்லேலூயா. பாருங்க, வேதம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுனாக்கா, அந்த இடத்துல ஸ்திரீயானவள் ஒரு கை குழந்தை வைத்துக் கொண்டு அதற்கு பசிங்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம இருப்பாங்களா? மறப்பாங்களா? மறக்க மாட்டாங்க. எங்கேயோ கிச்சன்ல வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, பெட்ரூம்ல குழந்தை அழுவும், உடனே ஆகாது, எதுவாக இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க, ஆஃப் பண்ணிட்டு வந்து அந்த குழந்தைய தூக்கி அந்த பிள்ளைக்கு உணவு ஊட்டுவாங்க, அந்த பால் கொடுப்பாங்க, அந்த பிள்ளையை நேசிப்பாங்க.